Nilam channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சொல்ல நம்ம பார்க்க போகிறது விற்பனைக்குள்ள மூணு புள்ளி ஒன்று ஏக்கர். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Marudur Karamadai, Karamadai to Tholampalayam and Pillur dam ரோட்டில் ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. Coimbatore லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. மெயின் ரோட்லேருந்து இந்த பிளேஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த மூணு ஏக்கர் தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு தென்னை மரம், நாற்பது தேக்கு மரம், எழுநூறு அடி ஆழம் கொண்ட ஒரு போர், அதுக்கப்புறம் ஒரு ஆர்சி பில்டிங் போன்றவை உள்ளது. இந்த நாலு ஏக்கர் தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு தென்னை மரம், நாற்பது தேக்கு மரம், எழுநூறு அடி ஆழம் கொண்ட ஒரு போர், Free Agri Line ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு ஆர்சி பில்டிங் போன்றவை உள்ளது. இது போன்று sales உள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டிஸை ஃப்ரீயாக எங்கள் சேனலில் விளம்பரம் கொடுக்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எங்கள் சேனல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நல்லா சூட்டபிளான பிளேஸு. இந்த மாதிரி இடம் வந்து கிடைக்காது. மலை ஒட்டி நல்லா பீஸ்ஃபுல்லான ஏரியா, ரொம்ப அமைதியாக காத்தோட்டமாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லா சூட்டபிளான இடம் இது. இது மிஸ் பண்ணிட்டா வந்து ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இடம் கிடைக்காது.
இது போன்று சேல்ஸ்க்கு உள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டிஸை ஃப்ரீயாக எங்கள் சேனலில் விளம்பரம் கொடுக்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எங்கள் சேனல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். தொடர்ந்து எங்கள் சேனலில் விற்பனைக்கு உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கொண்டேதான் இருக்கும். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஷோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.